Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி குழம்பு வறுவல் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி தழை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் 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 ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணங்க விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் நல்லா தீயும், அதனால் தீய விடாமல் நல்லா வணக்க விடுங்க வணக்கி விடுங்க. அடுத்து தக்காளி போட்டுடலாம். ரெண்டு நறுக்கிய வெங்க நறுக்கிய தக்காளி வச்சுருந்தோம், அது போடலாம். அது போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போடலாம். ஆல்ரெடி குழம்புல உப்பு போட்டதுனால இதில் வந்து உப்பு கம்மியாக போட்டாவே போதும். அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டாவே போதும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. அடுத்து கறி கறி எடுத்து போட்டுக்கலாம். குழம்புலேருந்து அரித்து வச்சுருப்போம், அந்த கறியை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடலாம். பாருங்கள், நல்லா வணக்கி விட்டாச்சு. கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.